ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா துவர்ப்பு இல்லாமல் வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கடலப்பருப்பு 50, துவரம்பருப்பு 100, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சாதான் அது ஊறும். இப்போ வாழைப்பூவை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாழைப்பூ வந்து நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி அந்த ஒயிட் கலரில் இருக்க ரெண்டையுமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ க்ளீன் பண்ண வாழைப்பூவை அதற்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு போட்டு அதில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தால் உங்களுக்கு துவர்ப்பு தன்மையே இருக்காது. நம்ம எப்போவும் சாப்பிட்ற மாதிரி பருப்பு வடை மாதிரியே இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுட்டு நம்ம பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் காட்டுற மாதிரியே கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிறணும். இப்போ தண்ணியே இல்லாமல் பருப்பை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைகள் வந்து சாப்பிட்றனால நம்ம மிளகாய்த்தூள் போட்டோம்னா பச்சை மிளகாயை வந்து அது எடுக்கிறதுக்கு அது சிரமம் இல்லாமல் இதை அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ அதை நல்லா பிசைஞ்சிட்டு வாழைப்பூவை வந்து வேக வச்சது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் அந்த விழுதையும் இதோடு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து இப்போ வடை பக்குவத்துக்கு அதை நல்லா எல்லாத்தையும் தண்ணியே இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கடலை மாவு கூட இதோடு சேர்த்து கலந்து வடை வந்து நம்ம எப்போவும் தட்டி போடுற மாதிரி தட்டி போட்டுறணும். எனக்கு வந்து தண்ணி இல்லாதனால நான் அப்படியே போடுறேன். இந்த மாதிரி நம்ம உருட்டையில் கையில் வந்து அது ஒட்டவே ஒட்டாது. நான் எண்ணெயோ ஏதோ தேய்க்கவே தேவை கிடையாது, நமக்கு வந்து கையில் ஒட்டாது. இப்போ வடை வந்து ஒரு பக்கெட்டு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கெட்டு திருப்பி விட்டு ரெண்டு பக்கெட்டும் வேகிற அளவுக்கு நம்ம திருப்பி திருப்பி அதை எடுக்கணும். இப்போ வடை தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.